அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஒரு அல்வா தாங்க பண்ண போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ வந்து ஒரு கப்பளவு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு அளவுக்கு கோதுமை மாவுக்கு வந்து அஞ்சு கப்பளவு வந்து தண்ணி ஊற்றணுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கையிலே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கட்டிப்படாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நாலு டம்ளர் அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து அஞ்சு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டோம்னா நல்லா மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாலு டம்ளர் அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறணுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டம்ளர் அளவு வந்து கோதுமை மாவு எடுத்தோம்னா ரெண்டரை டம்ளர் அளவு வந்து சுகர் எடுத்துக்கிறணுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண உடனே இந்த சைடு வந்து கேரமல் வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. அந்த மிக்ஸ் பண்ணும்போதே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கேரமலுக்கு வந்து அரை டம்ளர் அளவு வந்து சுகர் சேர்த்துட்டு கேரமல் வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த சைடு வந்து கடாயில் வந்து தேவையான அளவு வந்து நெய் சேர்த்துட்டு ஒரு இருபது முந்திரி பருப்பு வந்து அந்த நெய்யில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கிறணுங்க. இந்த சைடு பாருங்கள், சிம்மிலேயே வச்சு அந்த கேரமல் வந்து ரெடி பண்ணணுங்க. ஏன்னா இல்லாட்டி ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். சிம்மிலேயே வச்சு கேரமல் வந்து ரெடி பண்ணணுங்க. முந்திரி பருப்பும் நல்லா வந்து வறுத்தாச்சுங்க. தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்ச பின்னாடி இந்த மாவு வந்து கரைச்சி வச்ச கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த நெய் கூடயே சேர்த்துட்டு அந்த கடாயில் வந்து கைவிடாமல் கிண்டணுங்க. ஏன்னா கட்டிப்பட்டு போயிடும். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நம்மளுக்காக தெரியும். அந்த தண்ணி வந்து அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் மாவு பதத்துக்கு வருங்க. அப்போ தான் வந்து ரெண்டு டம்ளர் அளவு வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறணும். அப்பப்போ வந்து இந்த கேரமலை வந்து பார்த்துக்கிறணும், அடி பிடிச்சிடாமல். பார்த்திங்களா, அந்த ஃபஸ்ட்டு வந்து ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் கொஞ்சம் மாவுத்தன்மை வந்துருச்சுங்களா. இப்போ வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறணுங்க. சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ஒரு டம்ளர் அளவு வந்து கோதுமை மாவுக்கு வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவு வந்து நெய் கண்டிப்பாக வந்து இந்த அல்வாவுக்கு வந்து நெய் வந்து தேவைப்படுங்க. சப்போஸ் வந்து நெய் வந்து அதிகம் சேர்க்காதவங்க அரை டம்ளர் அளவு வந்து நெய்யும் அரை டம்ளர் அளவு வந்து கோல்டு வின்னர் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி ஆன பின்னாடி அந்த மாவு கூட வந்து சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கிண்டிக்கிட்டே இருக்கும்போதே அப்பப்போ வந்து நெய்யோ எண்ணெயோ வந்து சேர்த்துக்கோங்க. நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டே நல்லா மிக்ஸ் பண்ணேங்க.
பார்க்கும்போதே பாருங்கள், அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இனி வந்து கடையிலலாம் நம்ம வந்து வாங்கணும்னு தேவையே இல்லைங்க. வீட்டிலையே செஞ்சு பசங்களுக்கோ வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே கொடுக்கலாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கோதுமையை வந்து ஊற வச்சு பால் எடுத்து செய்கிறத விட இந்த மாதிரி கோதுமை மாவு வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அல்வா பதத்துக்கு கொஞ்சம் வரும்போதே முந்திரி பருப்பு வந்து நம்ம வந்து சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கிட்டேங்க. பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.